தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஏங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க. koomapatti ஒரு தனி ஐலாண்டுங்க.
கூமாப்பட்டிங்கிறது வந்து உலக லெவலில் பிரபலமான ஒரு ஊராக இருக்கு. தங்கப்பாண்டிங்கிற ஒரு நபரோட முயற்சி கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ஏங்க தண்ணிய பாருங்க, ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
ஃப்ரெண்டு கூட நான் தென்காசி போகும்போது என்னை வந்து கூட்டு போகல, என் ஊரே நான் ஃபேமஸ் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இவர் பண்ண ஒரு விஷயம் தான். தண்ணி சர்பத் மாதிரி இருக்கும், இந்த தண்ணியில் வந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற area, large number of people போகும்போது தான் அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கனால இவங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. கலெக்டர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தார், கொஞ்சம் வறண்டு இருந்த மாதிரி இருந்து வந்து ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நியூஸ் அப்படி வந்துட்டு இருந்துச்சு. திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வர்றதுக்காக அந்த ஊர் மக்களுக்கு விவசாயம் பண்றதுக்காக அந்த Pilavakkal dam நாங்க தூர்வாருவோம் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. பத்து கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கி இருந்தாங்க. எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் எங்களுக்கு பண்ணல இது மென்ஷன் பண்ணியிருந்தாரு. யாரு? Thangapandi. அந்த தொகுதி வந்து அதிமுகவோட கைவசத்துல இருக்கு. திமுக எங்களுக்கு நீங்க ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபண்ட் ஒதுக்கல கால் பண்ணிச்சு. கலெக்டர் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஃபண்ட் அலாட் பண்ணிட்டாங்க, எங்களுக்கான இன்னும் வந்து சேரல. கூமாப்பட்டியில அடிப்பட்ட மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூனா டேமை தூர்வாரணும், விவசாய நிலத்துக்கு இதுல இருந்து தண்ணீர் நாங்க உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், டூரிஸ்ட் ஸ்பாட்டா இதை மாத்துங்க, யாரும் கோரிக்கை வைக்கல. தனிப்பட்ட நபரா இவருக்கு இருந்த ஒரு ஈகோ தான் தொடர்ச்சியா வீடியோஸ் போட்டு பண்ணாரு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல் இணைஞ்சிருக்கிறவர் advocate nelson அவர்கள் தான். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர்ஸ், இப்போ சமீபத்தில் ரொம்பவே அதிகமாக பேசப்படுற ஒரு ஊர் அப்படின்னா அது வந்து உலக புகழ்பெற்ற koomapatti அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்கிறதா நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த ஊரினுடைய வளங்கள் சரியாக இருக்கா?
கூமாப்பட்டிங்கிறது வந்து இப்போதான் உலக லெவலில் பிரபலமான ஒரு ஊராக இருக்கு. லாஸ்ட் ஒரு நாலு நாளில் தங்கப்பாண்டிங்கிற ஒரு நபரோட முயற்சி கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதாவது என்ன விஷயம்னா, அந்த ஊரில் வந்து அது வந்து ஒரு பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஒரு லைக் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ அப்போது என்ன ஆகுதுன்னா, ஊருக்காரங்க போவாங்க, போ போகிற குளிக்க வழக்கம் இந்த மாதிரிப்பட்ட வழக்கங்களில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. டூரிஸ்ட் பிளேஸாக அது ஆகும் ஆகுறது எப்போன்னா, லைக் வந்து லார்ஜ் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் பெரிய குரூப்பாக உள்ளே போகும்போது தான் அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. தங்குறதுக்காகவோ இல்லை ஒரு கழிவறை யூஸ் பண்ணுறதுக்கோ எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து மிருகங்கள் நட நடமாடக்கூடிய இடங்கள், ஸோ வேட்டையாடினா ஒரு தண்டனைக்குரிய ஒரு அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு ஒரு கிராமம் தான் அந்த கிராமம் koomapatti. ஸோ அதை வந்து இந்த இளைஞர் வந்து ஒரு வைராக்கியத்தில் அவரே சொல்லியிருந்தாப்புல என்னென்னா, லைக் என் ஃப்ரெண்டு கூட நான் தென்காசி போகும்போது என்னை வந்து கூட்டு போகல, ஸோ அதனால் எனக்கு காசு இல்லாதனால ஸோ என் ஊரே நான் ஃபேமஸ் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இவர் பண்ண ஒரு விஷயந்தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கூமாப்பட்டியை உலக மக்கள் மொத்தம் தெரிகிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த.
அந்த கூமாப்பட்டிங்கிற ஒரு ஏரியா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கனால இவங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. அதுக்கான போகக்கூடிய வழிகளாக இருந்தாலும் சரி, இப்போ கொடைக்கானல் ஊட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அதுக்கான வ வழி இருக்குது, தட தடங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அதுக்கான வழிகள் கிடையாது. இப்போ தான் ஒவ்வொன்றா டெவலப் பண்ண போகிறாங்க. ஸோ டெவலப் பண்ணுறதுக்காக தான் ஒரு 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 டாக்ஸ் அதில் வருது. என்னென்னா, அவர் மென்ஷன் பண்ணுறாரு, பத்து கோடி ரூபாய் நிதி வந்து அரசாங்கம் இதுக்கு முன்னாடியே ஒதுக்கி இருந்தாங்க. எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் எங்களுக்கு பண்ணல, எங்கள் ஊருக்கு எந்த கிராமத்துக்கும் எந்த டெவலப்மெண்ட்டும் திமுக அரசாங்கம் பண்ணலைங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். யார்? தங்கப்பாண்டி அந்த நபர். அப்போ என்ன ஆகுதுன்னா, லைக் வந்து அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் வருது, திமுக அரசாங்கம் இதுலேயே வஞ்சிக்கிட்டாங்க. லைக் ஆல்ரெடி அதில் ஒரு சின்ன குட்டி பார்க் மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து பிளவக்கல் இது டேம் அதில் இருக்குது. ஸோ வந்து மக்களுக்கு ஆல்ரெடி அந்த கோரிக்கை என்னென்னா, அந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து லைக் ஆட்சிக்கு வர்றதுக்காக கேம்பெயின் என்னென்னா, முக்கியமான ஒரு கேம்பெயின், அந்த ஊர் மக்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்காக அந்த பிளவுக்கல் டேம்ல இருந்து தான் தண்ணீர் உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ என்னன்னா, இந்த டேமை நாங்கள் தூர்வாருவோம். ஸோ இது வந்து காமராஜர் அவர்களுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு டேம். ஸோ அது வந்து இது வரைக்கும் லைக் இப்போ லாஸ்ட் ஒரு அஞ்சாண்டு காலங்களாக அது ஒரு தூர்வாரல, கரெக்டாக ஒரு பராமரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னன்னா, நாங்கள் அது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதுவும் பண்ணல. மக்களுக்காக லைக் வந்து வர அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அதை மேம்படுத்துறதுக்காகவும் எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் அரசாங்கம் பண்ணலை. ஆனால் பத்து கோடி ரூபா நிதி ஒதுக்கி இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கலெக்டர் வந்து ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னென்னா, கவர்மெண்ட் வந்து இதை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ஃபண்டை அலாட் பண்ணிட்டாங்க, பட் வந்து எங்களுக்கான இன்னும் வந்து சேரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து கூமாப்பட்டியோட டெவலப்மெண்ட்டுக்காக இவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்கங்கிற ஒரு விஷயம் உண்மைக்கு புறமான விஷயம். இன்னும் கொடுக்கல, இனி தான் அலாட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை தாண்டி வந்து அதில் அந்த அலாட்மெண்ட்டில் தான் இவங்க அதை பொதுப்பணித்துறையிலேருந்து அப்படியே ப்ராசஸ் பண்ணி டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கொண்டு வராங்களா, இல்லை அப்படியே லாக் பண்ணி தான் வைக்க போகிறாங்களாங்கிறது வந்து நம்ம ஃப்யூச்சரில் தான் பார்க்கணும்.
ஓகே, இப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அதை ஒதுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே வந்து இந்த பிளவக்கல் டேமுங்கிறது ஒரு பிரதி பிரசித்தி பெற்ற வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக தான் இருந்தது. இப்போ வந்து இது பராமரிப்பு இல்லாததுனால இது வந்து போயிடுச்சுன்றாங்க. அப்போ அப்பவே அந்த பராமரிப்பு பணிகள் டூரிஸ்டுக்கான ஒரு ஸ்பேஸ்ன்றது அப்பவே கிரியேட் ஆயிருந்திருக்கணும்ல.
இல்லை, ஆல்ரெடி என்னென்னா அந்த இடத்துல வந்து சின்ன ஒரு பார்க் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு ஈகோ என்னென்னா, அந்த அந்த தொகுதி வந்து அதிமுகவோட கைவசத்தில் இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு அப்புறமா இவங்க வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு விட்டுட்டாங்க. லோ ஏன்னா இப்போது திமுக எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கல அப்படிங்கிறத கால் பண்ணுச்சு எனக்கு தெரில. அதாவது அதிமுகவோட கையில் இருக்கிறனால ஸோ வந்து ஃபண்டு ஒதுக்குனாங்களா ஒதுக்கலையாங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். ஆனால் பத்து கோடி ரூபாய் இவங்க வந்து அலாட் பண்ண போகிறோம், லைக் வந்து அதோட டெவலப்மெண்ட்டுக்காக பண்ண போகிறோம்னு கொடுத்த ப்ராமிஸ் வந்து உண்மைதான். ஆனால் இது இன்னும் அந்த ஃபண்டு வந்து சேரல.
இப்போ இங்கேருந்து போன மக்கள் வந்து அங்க ஏமாற்றத்தை சந்திச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய பதிவுகள் போடுறாங்க. ஆனா அவரு அந்த Thangapandi அவர் போட்ட வீடியோஸ்ல மட்டும் அங்க தண்ணீர் நிறைய இருக்கிற மாதிரியும், அந்த ஊர்ல வந்து ஒரு தெளிவான தண்ணீர் இருக்கு, அந்த ஊர் ரொம்பவே பசுமையா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஆனா சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஊர் வந்து அவர் சொல்ற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதான் நான் சொன்னேன்ல, அதாவது இப்போ என் ஊர் எடுத்துக்கிட்டோங்கன்னா அந்த ஊரில் எங்கே என்னென்ன ஹிடன் ஸ்பாட் இருக்குது, எங்கே நல்லா இருக்குங்கிறது வந்து எனக்கு தான் தெரியும். நான் அங்கே போய் குளிப்பேன், அங்கே போய் வீடியோ போடுவேன். ஆனால் வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்களுக்கு சும்மா இது koomapatti எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட கேட்கும்போது நான் இப்படி போய் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி உள்ளே போகும்போது சின்னதாக அந்த இடம் ஆல்ரெடி இப்போது நீங்கள் ஃபோட்டோஸ்ல எல்லாம் பார்க்கும்போது லைக் இந்த கலெக்டர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தார், கொஞ்சம் வறண்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் சின்னதாக தண்ணி, ஆமாம் முன்னாள் கலெக்டர் வந்து சின்னதாக தண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு.
முன்னாள் கலெக்டர்
சரி, அப்போ என்னன்னா வந்து ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நியூஸ் அப்படி வந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக இவங்க காணிக்கிற இடம் வந்து இதுதானா அப்படிங்கிறது வந்து போகக்கூடிய மக்களும் அது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கரெக்டாக வரமுறைப்படுத்தினா மட்டும்தான் இவங்க வந்து இந்த இடத்துல இப்போ கொடைக்கானல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இங்கே சூசைட் பார்க் இருக்கும், இங்கே சவுக்கு தோட்டம் இருக்கும், சவுக்கு தோட்டம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்பாட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து இனிமே தான் டெவலப் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் ஒரு தனிப்பட்ட நபர் அந்த இடத்த டெவலப் பண்ணியிருக்காரு, அதை வந்து நாளைக்கு ப்ரொமோட் பண்ணக்கூடியதும் அதை வந்து இப்போது கேரளா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடம் கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், அதை ப்ரொமோட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஈல்டை வருமானத்தை கொண்டு வர்றதுக்காக டூரிஸ்ட் ஸ்பேட்டா ஸ்பாட்டாக மாற்றுவாங்க. ஸோ அது மூலமாக மக்கள் வருவாங்க, இங்கே இங்கே இந்தந்த விஷ ஒரு ஒரு பிரதி பிரத்யேகமான இடம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதை பண்ணக்கூடியது வந்து தமிழ்நாடு தமிழக அரசாங்கத்தோட கடமை. அதை இவங்க பண்ண தவறிட்டு அந்த நபருக்கு மேலே பழிய போடுறது வந்து அது போக போக தான் பண்ணணும். அவங்களுக்கான டைம் கொடுக்கணும்ல. நாலு நாளில் ஒரு இவங்க வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சி இங்கே இங்கே அப்படிங்கிறது போர்டெல்லாம் வச்சு இவங்க பண்ணக்கூடிய ஒரு தகுதியான அரசாங்கமாக நான் பார்க்கல. ஸோ அது வந்து பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் பண்ணலாம், அதை மேம்படுத்தலாம். இப்போ அந்த லாக் பண்ணியிருக்காங்க யாரும் போகாத மாதிரி, அது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
எதுக்காக இந்த வீடியோஸை ப்ரொமோட் பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதல. தான் ஃப்ரெண்டு கிட்ட விட்ட சவாலுக்காக இந்த வீடியோஸ் தான் போட ஆரம்பிச்சாரா, இல்ல வந்து உண்மையாலுமே koomapatti யோட பிரச்சனையை பேசுறதுக்காக வீடியோ போட ஆரம்பிச்சாரா?
அது எனக்கு தெரிஞ்சு koomapatti யில் அடிப்பட்ட மக்கள் ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூனா அவங்க சொல்கிறது வந்து இந்த டேமை தூர் வாரணும், அதை தாண்டி வந்து எங்களோட விவசாய நிலத்துக்கு இதுலேருந்து தான் தண்ணீர் நாங்கள் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுக்கணுங்கிறது வந்து அந்த டேமை பராமரிக்கணுங்கிறத வந்து மெயின் கோரிக்கையாக வைக்கிறாங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இதை மாற்றுங்க, இதை வந்து ஒரு லக்ஸுரி ஸ்பாட்டாக மாற்றணுங்கிறது யாரும் கோரிக்கை வைக்கல. ஏன்னா லைக் வந்து பாமர மக்கள் அவங்களுக்கு தேவை அவங்களோட விவசாய நிலத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக தண்ணீர் வேணும். ஸோ அதுக்காக தான் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. தனிப்பட்ட நபராக இவருக்கு இருந்த ஒரு ஒரு ஈகோ தான். லைக் வந்து என் நண்பர் வந்து தென்காசிக்கு போகும்போது என்னை கூப்பிட்டு போகல, பணம் இல்லாத ஒரு காரணத்தினால. ஸோ அதனால் வந்து நான் வந்து என்னோட ஊரை வந்து நான் மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஊராக மாற்ற போகிறேன் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக வீடியோஸ் போட்டு பண்ணார். அது வந்து அந்த பத்து கோடி திமுக அரசாங்கம் அதை ஊழல் பண்ணிட்டாங்களா, இல்லை ஒதுக்கலையா, ஒதுக்குனாங்களா, இல்லை வந்து இதுக்காக தான் பண்ணாங்களாங்கிறது தனிப்பட்ட நபர் அவரோட நோக்கம், அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அப்படி அவங்க அந்த நோக்கம் இருந்துச்சுன்னா லாஸ்ட் ஆறு மாசத்துல ஆறு மாத காலத்திலேயே பத்து கோடி உங்க ஒதுக்கல, எங்கள் ஊரை டெவலப் பண்ணல டெவலப் பண்ணலன்னு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவங்க. ஆனால் அதை எதுவும் சொல்லாமல் தான் ஊரோட ஒரு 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 நல்ல விஷயத்த தான் சொன்னாங்க. தண்ணி நல்ல விஷயம்னா ஐ மீன் வந்து தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கும், இந்த தண்ணியில் வந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் சொன்னாரே தவிர எங்களுக்கு இவங்க அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்லிட்டு கதறல. ஒன்ஸ் அதை டெவலப் ஆனதுக்கப்புறமா இதை ஒதுக்கி இருந்தாங்கன்னா இந்நேரம் இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப்பான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆயிருங்கிறதுனால தான் அது சொல்கிறாரு. இந்த அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு நினச்சிருந்தாங்கன்னா டே ஒன்லேருந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் ஊரை பிரபலப்படுத்தி பிரபலம் ஆனதுக்கப்புறம் மக்கள் வந்ததுக்கப்புறம் அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதுக்கான காரணம் திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கத்தை தாண்டி அரசாங்கம் நிதி ஒதுக்கலை, அதுக்கான காரணம் அந்த வந்து அதிமுகவோட வசத்தில் இருக்க அந்த தொகுதி. ஸோ அதனால அந்த ஈகோனால இவங்க பண்ணலையான்னு அவர் சொல்கிறாரான்னு தெரில. ஆனால் இன்னும் டெவலப் பண்ணல அந்த ஏரியாவை.
இதே மாதிரி நீங்க போட்ட வீடியோஸ்ல அதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பத்தியும் நீங்க பேசியிருந்தீங்க. அது என்ன அரசியல்? அந்த கனிம வளங்கள் பத்தி நீங்க பேசினதுக்கான காரணம் என்ன?
அதாவது என்னென்னா, அது மொத்தமாகவே ஒரு இயற்கை சூழல் வாழ்ந்த ஒரு மலைப்பகுதி. அதாவது திமுக காரங்களுக்கு நான் கண்ணால் பார்த்தது, எனக்கு இப்போ கிட்ட கரெக்டாக இருபத்தி நாலு வயசாகுது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்தொம்பது வயசு, பதினெட்டு பத்தொம்பது வயசில் இருக்கும்போதே என் ஊரில் வந்து இந்த அளவுக்கு நான் ஒரு ஒரு நாளைக்கு எழுநூறுலேருந்து ஆயிரம் லாரி ஓடி நான் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போது டே பை டே வளர வளர என்னென்னா, எங்கள் ஊருக்கு, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன், எங்கள் ஊரில் வந்து டெய்லி இரவு நேரங்களில் நீங்கள் குறைஞ்சது ஒரு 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 ஆயிரம் லாரிகளை பார்க்கலாம். அதாவது வந்து அந்த ஊரில் வந்து என்னென்னா, சித்திரங்கோடு அது மாதிரி பல மலைப்பகுதிகளை வந்து குவாரிகளை இவங்க பாஸ் எடுத்து பாஸ் எடுத்தும் எடுக்காமலும் பல முறைகேடுகளை பண்ணியும் என்ன அவங்க லைசன்ஸ் வச்சு பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது வந்து ரெண்டாவது. ஆனால் நீங்கள் போய் உங்களோட பார்வையில் நீங்கள் போய் ஒரு ரோட் சைடில் நின்னாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை லாரிகள் ஒரு நாளைக்கு ஓடுதுங்கிறது. லாரியில் ஓடுறது எல்லாமே லைக் வந்து அவங்க எதுவுமே மணல் கொண்டு போகலை, எல்லாமே கற்கள், பாறைகள், மலைகளை உடச்சி பொளந்து கொண்டு போகிறாங்க. எங்கே கொண்டு போகிறாங்கன்னா அதான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம ஊரில் உள்ள மலை மலையை வந்து குடஞ்சி கொண்டு போகிறாங்க. எங்கன்னா கேரளாவுக்கு, கேரளாவோட கட்டுமான பணியான இந்த விழிஞ்சத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை தாண்டி அந்த மக்களோட பணிகளுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது நான் மெயினாக இந்த விஷயத்த நான் எதில் கோர்த்து பார்க்குறேன்னா, நெல்லை மாவட்டம் தென்காசி மாவட்டம், குமரி மாவட்டம், இந்த மூணு மாவட்டத்தில் தான் இது மிகப்பெரிய லெவலில் நடந்துட்டுருக்கு. மெயினாக திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் நான் அதிமுக வந்து இருக்கும்போது அப்படியே தெள்ள தெளிவாக இருந்துச்சுன்னுலாம் நான் சொல்ல வரல. அதாவது அதிமுக அர அரசாங்கம் இருக்கும்போது இந்த அளவுக்கு நான் பார்க்கல அந்த ஆட்சி காலகட்டத்தில். ஆனால் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா அது கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. மதுரை மாவட்டத்தில் ஒரு தாலுக்கால ரெண்டு குவாரிகளை வந்து ஆர்டிஓ பிடிச்சாங்க. ஒரு நா நாலு அஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்டிஓ பிடிச்சி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய், ஒரு குவாரிக்கு ஏழு கோடி ரூபாய், இன்னொரு குவாரிக்கு எட்டு கோடி ரூபாய் ஃபைன் போடுறாங்க. அதாவது என்னன்னா ஏழு கோடி ரூபாய் எட்டு கோடி ரூபாய் ஃபைன் போடணும்னா அந்த குவாரி எவ்வளோ லாபம் பார்த்துருப்பான் அது மூலமாக. குறைஞ்சபட்சம் ஒரு கணக்கு இமேஜின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வழக்கறிஞராக தாண்டி ஒரு சாமானியராக பார்க்கலாம். ஒரு நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சா மட்டும்தான் அவனுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் கிட்ட ஃபைன் போடுவாங்க. அந்த அளவுக்கு சம்பாதிக்கணும்னா எந்த டெப்த்தில் அவன் வந்து தோண்டி எடுத்திருக்கணும், எந்த அளவுக்கு கடத்தி இருக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டாக்கை அங்கேருந்து எடுத்து வெளில கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக அதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும்போது போலீஸோட நாலேஜ் இல்லாமல் அங்கே ஒரு வண்டி நகர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு வண்டி ஒரு லாரி வர்றதுனாலே லோடு அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா, என்ன எப்படி கள்ளத்தனமாக வேறு ஏதாவது கடத்துறாங்களான்னு கவனிக்கிறதுக்காக போலீஸ் மாமூல் வாங்குறதுக்கோ இல்லை நோட் பண்ணுறதுக்கோ கவனிக்கிறதுக்கோ வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஸ்டாக் வெளில போகுதுன்னா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? போலீஸ் கண்டுக்கல. போலீஸ் இவ்வளோ நாள் அதை கவனிக்கலை. ஆனால் ஆர்டிஓ பிடிச்சாங்க. ஒரு லேடின்னு நினைக்கிறேன். பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, அதுவும் பிடிச்சது வந்து ட்ரோன் வழியாக கண்காணித்து, அதாவது ஆல்ரெடி இருந்த குவாரி பாஸ் அவங்களுக்கு எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் திருப்பி எந்த ஒரு ரினியூவல் பண்ணாமல் இத்தனை நாட்களாக ஓட்டியிருக்காங்க. ஓட்டுனதில் தான் இத்தனை கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பார்வையில் பார்க்குறேன்னா, இத்தனை போலீஸ் இருந்தும் இத்தனை நிர்வாகம் இருந்தும் இப்பேற்பட்ட ஒரு குவாரியை நடத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம நம்ம திமுக முதலைகள் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்த, அதாவது koomapatti என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான இடம். ஸோ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு செக்யூர்டான பிளேஸாக இருக்கும்போது இதெல்லாம் தொடமாட்டாங்க, இந்த மலைப்பகுதியை தொடமாட்டாங்க. ஏன்னா வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு நம்ம முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி தங்கப்பாண்டி. ஸோ வெளிச்சம் போட்டு காட்டுனதுக்கு அப்புறமா இவங்க வந்து இதை தொடமாட்டாங்கிறது வந்து எனக்கு ஒரு சின்ன பயம்தான். அதனால நான் ஒரு அது ஒரு ஒரு விழிப்புணர்வு கண்டென்ட்டாக நான் அது மேக் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இவ்வளோ செக்யூர்டாக இருக்கிற ஒரு இடத்துலையே இந்த அளவுக்கு ஒரு முறைகேடு நடந்திருக்கு மதுரை மாவட்டத்தில். பக்கத்தில் இருக்கிற விருதுநகர் மாவட்டத்தில் இந்த இடத்துல நடக்கா நடக்காதுங்கிறது வந்து எந்த ஒரு உறுதியும் நம்ம சொல்ல முடியாது. காரணம், ஆல்ரெடி இது மாதிரி மிகப்பெரிய லெவலில் இருந்த மூணு மாவட்டங்கள், நெல்லை, குமரி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் கொடி கட்டி பறந்துட்டாங்க.
மலைகளை சுரண்டி. அந்த ஒரு காரணத்தினால நான் அந்த ஒரு கண்டென்ட் மேக் பண்ணியிருந்தேன்.
ஸோ இப்போ வந்து இவர் இந்த அளவுக்கு கூமாப்பட்டியை ஃபேமஸ் ஆக்குனது அந்த ஊருக்கு ப்ளஸ் பாயிண்டா இல்லை ஆபத்தா?
ரெண்டுமே இருக்குது. அதாவது வந்து பெரும்பாலான விதத்தில் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆகும்போது முதல் விஷயம் நம்ம தமிழக அரசாங்கத்துக்கும் அது ஒரு வருவாயாக வந்து சேரும். அதாவது வந்து இப்போ ஒரு நகராட்சி இருக்குது, மாநகராட்சி இருக்குது, பேரூராட்சின்னு வரும்போது அந்த நகராட்சியில் ஒரு சந்தை இருக்குது, இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது மூலமாக கடைகளில் கூடிய வருமானம் இருக்குது, அது மூலமாக தான் அந்த நகராட்சிக்கான வருமானம். அந்த அதுலேருந்து தான் அதில் ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு லைக் ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ஃபண்டு கொடுக்குதுன்னா இப்போ பத்து கோடி ரூபாய்க்கு நிதியில் ஒரு ஒரு ஏதோ ஒரு கட்டுறாங்கன்னு வைங்களேன், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு அஞ்சு கோடி கொடுக்குறாங்க, நகராட்சி ஃபண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கோடி கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி பங்களிப்பாங்க. ஸோ ஒரு கிராமத்தோட டெவலப்மெண்ட்டுக்கு இந்த டூரிஸ்ட் வர்றது மூலமாக டெவலப்மெண்ட் அது மூலமாகவும் ஆகலாம். ஸோ அப்போ என்ன ஆகும், விருதுநகர் மாவட்டத்தை யாரும் பார்க்காத இருந்த டைமில் ஒட்டுமொத்த மக்களையும் அங்கே கொண்டு போய் சேர்க்கும்போது என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாவட்டம் வந்து டெவலப் ஆகுது. டெவலப் ஆகும்போது இன்ட இன்டைரக்டாக அதில் வருவாய் வந்துடும். வருவாய் வரும்போது மக்களோட பொருளாதாரமும் மேம்பட்டுரும். ஸோ நார்மலாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வரும்போது கடைகளை வைப்பாங்க, பொருளாதாரம் மேம்படும். ஸோ வந்து தினம் தினம் கூலிகளாக இருக்கிறவங்க அந்த இடத்துல ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஸோ மக்களோட வாழ்வாதாரம் மேம்படும். ஆனால் இந்த இடத்துல அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணி அந்த இடத்த மேம்படுத்துறதுக்கான விதத்தை பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இது ஃபாரஸ்ட் பிளேஸ், ஃபாரஸ்ட் ஏரியா, இது யாரும் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன தான் நீங்கள் தடை பண்ணி வச்சாலும் ஒரு லெவலுக்கு மேலே பூம் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் நீங்கள் ஒரு ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு ஒரு வரைமுறைப்படுத்தி மக்களோட மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு என்னோட ஒரு கருத்து. பட்டு நெகட்டிவாக நான் எதை பார்க்குறேன்னா இந்த மலைகள் வள வளங்களோட விஷயம்தான். லைக் மரங்கள், அதை தாண்டி விலங்குகள், அதை தாண்டி மெயினாக இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தை தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். அது வந்து அரசாங்கம் அதுக்கான தகுந்த கண்காணிப்பை அவங்க கண்காணிக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி பல மலைகளை சுரண்டிட்டாங்க. அதனால் இவங்க கண் கண்காணிப்பாங்களா எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் நான் அதை ஒரு நெகட்டிவாக பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். அது ஒரு சின்ன பாயிண்ட் தான். மக்கள் அதுக்கான ஒரு உறுதுணையாக இருந்தால், மக்கள் என்ன உறுதுணையாக இருக்காங்களா எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி ஆயிரம் லாரியை டெய்லி பார்த்துட்டு இருக்கிற மக்கள் தான் அங்கேயும் பார்க்க போகிறாங்க. அது நம்ம கையில் இல்லை. பார்ப்போம் எப்படி நடக்குது.
நிச்சயமா அந்த ஊருக்கான ஒரு உண்மையான ஒரு வெளிச்சம் அப்படிங்கிறது பிறக்கும்ன்றதை நம்புவோம். நன்றி.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.